அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரிஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. நேத்து வந்து நம்ம ஃபேமிலி கூட pulwama வந்து போயிருந்தேங்க. pulwama போகவும் ஃப்ரெஷ் vegetables எல்லாத்தையும் பார்க்கவும் வாங்கிட்டு வந்தாச்சு. நமக்கு பிடிச்ச காய்கறிகள் எல்லாமே. அதே மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ட்ரைபட் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு. ட்ரைபடும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொன்னுங்க, இத்தனை நாளா நம்ம காஷ்மீர்ல நம்ம வீட்டுல சமையல் வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளை பதப்படுத்தி வச்சிருந்தேன்ல, அந்த காய்கறிகள் தான் இத்தனை நாளா சமைச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் கிடையாது, இடையில இடையில இறைச்சி வந்து வாங்கிக்கிறது, மீட் வந்து வாங்கிக்கிறதுங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு நான் pulwamaல வந்து என்னென்ன காய்கறிகள் வாங்கினேன், அது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல அங்கன்வாடியில குழந்தைங்களுக்காக என்னென்ன வந்து கொடுக்குறாங்க எல்லாத்தையும் வந்து நான் கிளியரா வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரைபடை வந்து காமிச்சிடுறேன். இந்த ட்ரைபட் தாங்க நேற்று நான் pulwamaல வந்து வாங்கிட்டு வந்தது. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம அளவுக்கு 6 அடிக்கு கூட இழுத்துக்கலாம். எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்களேன். நல்ல கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இது இன்னுமே இழுக்க முடியும், ஆனா வீடியோல வந்து ஃப்ரேம் வந்து பத்தாது. இதுதாங்க நேற்று வந்து இங்க pulwamaல நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரைபேட் 500 ரூபாய் அப்படின்னு வாங்கிட்டு வந்ததுங்க. 500 ரூபாய்க்கு அஃபோர்டபுளா என்ன அப்படிங்கறத நீங்களும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இங்க பாருங்க, குட்டியா இங்க லைட் கூட கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரைபேட் இங்க வச்சுட்டு காஷ்மீர்ல அங்கன்வாடியில குழந்தைங்களுக்காக என்னென்ன கொடுக்குறாங்க, நான் என்னென்ன காய்கறிகள் எவ்வளவு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கறத வந்து சொல்லிடுறேன். காஷ்மீர்லங்க போன வருஷம் 10 மாசம் வரைக்கும் நான் வெளியே வந்து எந்த காய்கறியுமே வாங்கினதே இல்லை. இப்பதான் வந்து ஃபர்ஸ்டா வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாசம் pulwama அங்கன்வாடியில குழந்தைங்களுக்காக கொடுத்தது இந்த 2 பேக் தாங்க. இதுல வந்து ரைஸ் அரிசி வந்து இருக்கு. இதுல வந்து மட்டருங்க, பட்டாணி, காஞ்சி பட்டாணி வந்து இருக்கு. இருங்க, நான் உங்களுக்கு பேக் கேமரால வச்சு கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட்டுங்க நம்ம இருக்க pulwama அங்கன்வாடியில குழந்தைங்களுக்காக கொடுத்தது 2 கிலோ அரிசிங்க. எனக்கு பார்க்க இதை பச்சரிசி மாதிரி தான் தெரியுது. தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நேற்று வந்து ஆப்பத்துக்கு வந்து ஊற போட்டாச்சு. நான் வந்து இது பச்சரிசி தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதுனால பார்த்த உடனே சரி அப்போ ஆப்பத்துக்கு வந்து ஊற போட்டுடலாம் அப்படின்னு ஆப்பத்துக்கு வந்து ஊற போட்டாச்சு. ரெண்டாவதுங்க, இங்க பாருங்க, நான் சொன்னேன்ல இந்த ட்ரைபேட் வந்து என்ன ஒண்ணுடா எல்லா இடத்தையும் ஃபர்ஸ்ட் உள்ள ட்ரைபேட் வந்து இந்த அளவுக்கு ஆக்குப்பை வந்து பண்ணாதுங்க. இங்க பாருங்க, இந்த ட்ரைபேட் வந்து எல்லா இடத்தையும் அப்படியே வந்து மறைச்சிருது. அதுதான் ஒரு டிஸ்கம்ஃபர்டபுள். ரெண்டாவதுங்க, kashmir pulwama அங்கன்வாடியில கொடுத்தது பாருங்க, காஞ்ச பச்சை பட்டாணி இதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க. வந்து இங்க அங்கன்வாடியில கொடுத்தது ஒண்ணு வந்து ரைஸுங்க, ரெண்டாவது வந்து பச்சை பட்டாணி. சில நேரங்கள்ல பிஸ்கட் பாக்கெட்லாம் அப்படியே ஃபுல் பண்டலா வந்து கொடுப்பாங்க. கொடுத்தது ரைஸ் வந்து 2 கிலோ இருக்கும். அதே மாதிரி பச்சை பட்டாணி வந்து ஒரு கிலோ கிட்ட இருக்குங்க. 1 கிலோ கிட்ட இருக்கும்ல, இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு பொருள் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன அப்படின்னா தேங்காங்க. தேங்காய் வந்து இப்படி தான் வச்சு விற்பாங்க. 70 ரூபா அப்படின்னு வாங்கிட்டு வந்தது. ஏன்னா நேற்று இந்த அரிசியை பார்க்கவுமே நான் ஆப்பத்துக்கு வந்து ஊற போட்டேன். சரி, ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் இல்லாமல் எப்படி வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு தேங்காய் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த தக்காளி தெரியுது பார்த்தீங்களா? தக்காளி வந்து 3 கிலோ தக்காளி வந்து 100 ரூபாய் அப்படின்னு வந்து விற்றுருந்தாங்க. சரி, தக்காளி யூசேஜ் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். காஞ்ச தக்காளி எல்லாமே முடிஞ்சிருச்சு, இத்தனை மாதம் வரைக்கும் இருக்காதுல்ல. சரி, அதோட பச்சை தக்காளியாக வந்து இந்த தக்காளியை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. 3 கிலோ வந்து 100 ரூபாய் அப்படின்னு. அதே மாதிரி இதை வந்து சொல்லியே ஆகணும். இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த 4 காலிஃப்ளவர் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம ஊரில் வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு. இந்த 4 காலிஃப்ளவர் வந்து 50 ரூபாய் அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த குட்டியோட சேர்த்து தான் தெரியுது பார்த்தீங்களா? இந்த 4 காலிஃப்ளவர் 50 ரூபாய் அப்படின்னு வாங்கினது. தக்காளி வந்து 100 ரூபாங்க. இவ்வளோதான் நேற்று pulwamaல வந்து நம்ம வாங்கிட்டு வந்தது. ஏன்னா காஞ்ச காய்கறிகளே வச்சு இருங்க, நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்க. நேற்று வந்து இது என்னன்னு தெரியுதா? இது வந்து காஞ்ச கத்திரிக்காயை போட்டு செஞ்ச ஒரு ரெசிபி தாங்க. காஞ்ச கத்திரிக்காய், அது கூட தக்காளி பழம், வரமிளகா எல்லாமே போட்டு நேற்று பண்ணியிருந்தேன். சரி, ஒரே காஞ்ச காய்கறிகளையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். என் pulwama போனதோட பச்சை காய்கறிகளாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான். ஏன்னா காலிஃப்ளவர் நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், இன்க்ளூடிங் நூர்ஜஹானுக்குமே ரொம்ப பிடிக்கும் தக்காளிங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சமையல் வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்று அங்கன்வாடியில் கொடுத்தாங்கல்ல பச்சை பட்டாணி, அதை வந்து ஊற போட்டிருக்கேன். இங்கே வீட்டில் எல்லாத்துக்கும் பச்சை பட்டாணி கிரேவி வந்து ரொம்ப பிடிக்கும். நூர்ஜஹானுக்கு சொல்லவே வேணாம், அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆனால் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில, கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த 3 கிலோ தக்காளி எப்படியும் எனக்கு ஒரு 20-25 நாளைக்கு கூட வரும். ஏன்னா ரெண்டு ரெண்டு தான் போடுவேன். சில ரெசிபிக்கு வந்து தக்காளி இல்லாமலே கூட நான் சமைச்சிருவேன். அதையும் வந்து வர வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்க. தேங்காய் வந்து வாங்கியாச்சு. ஆப்பத்துக்கும் வந்து ஊற போட்டிருக்கேன். கிரைண்ட் பண்ணிட்டு ஆப்பம் வந்து ரெடி பண்ணையில அதையும் வந்து நான் வீடியோவா அப்லோட் பண்றேன். இருங்க, ஃபர்ஸ்ட் இதை நம்ம உள்ள வச்சிடலாம். இங்க பாத்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா? நம்ம ஊர்ல இருக்கையில இந்த ஷால் வந்து வியர் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த ஷாலை வந்து கர்டனா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதெல்லாம் அடுக்கி வச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டுங்க தக்காளியை பூரா இங்க அடுக்கி வச்சிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா பழுத்த தக்காளியா யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அரைக்காயா இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிடலாம். ஜஹா ஜஹா, what do you want? Madam வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூடங்க முக்கியமா இஞ்சியும் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா இஞ்சி வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நூர்ஜஹானுக்கும் வந்து இருமலுக்கு வந்து இஞ்சியெல்லாம் நல்லது, சளிக்கு வந்து நல்லது. அதனால அவங்களுக்காக இஞ்சியும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. தக்காளியை வந்து நீட்டா அடுக்கி வச்சாச்சு. காலிஃப்ளவர்லையும் உள்ள வந்து அடுக்கி வச்சிடலாம். 2 காலிஃப்ளவர் மட்டும் இன்னைக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாங்க. மிச்சம் 2 காலிஃப்ளவர் மட்டும் உள்ள வச்சாச்சு. திரும்பவும் நம்ம காட்டில வந்து மூடி வச்சிடலாம். ஏன்னா இப்ப வின்டர் அப்படிங்கிறதுனால வெஜிடபிள் வந்து கெட்டு போகாதுங்க. ஓகே, அப்படியே இந்த சைடு பாத்தீங்களா, அப்படியே இந்த சைடு பாத்தீங்களா, ஒரு சைடு வந்து ரைஸ் வந்து குக் ஆயிட்டு இருக்கு. கேஸ் ஏன்னா கரண்ட் வந்து போயிடுச்சு அப்படிங்கிறதுனால கேஸ்ல தான் வந்து குக் ஆக விட்டுருக்கேன். இந்த சைடுங்க நூர்ஜஹானுக்காக முட்டை வந்து அவிய போட்டிருக்கேன். சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது டவுட் தான். சரி கொடுத்து பார்க்கலாம், எத்தனை நாள் தான் சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அவிய போட்டாச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.